என்னடா வாயில என் பழத்தோட வந்திருக்கு. இப்படி தெரிஞ்சிருந்தா 4 பேரும் சும்மா உட்காந்துருக்கேன்.
ஆமா.
அப்ப டேப்புக்கு போயிருக்காப்பு.
இந்த வச்சிருக்கேன் பாரு டேப்பு.
ஏ அந்த டேப்பு இல்லையா?
ம்.
வந்து என்ன சொன்னீங்க? உன் பழம் என் வாயில இருக்குன்னா சொன்னீங்க,
ஏன் பழத்தை வச்சிருக்கேன்னு கேட்டேன் தம்பி.
ஏன்
போயிட்டீங்களா?
அப்புறம் ஏன் பழத்தை வாயில வச்சு
அதானே பாத்தியே, உன் பழம் சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்குமே, என்ன சைஸ் கம்மியா சொல்லணும் பார்த்தேன்.
இப்படி பண்றேன்னு வண்டியிலே வந்தேன் நானு, உன்னை நம்பாம.
அப்பா சாப்பிடுறீங்களா?
அப்பா?
வாழைக்காய் சூடா சாப்பிடுறியா? இல்லப்பா வேணாம்.
தம்பி, நீ நேரத்துல பழம் சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு ஒத்துக்கிறாரா.
அப்புறம் அப்புறங்க
அண்ணன்கிட்ட ஒரு கொலக்கட்டை இருக்கு, சாப்பிடுறியா?
வேணாம்டா எப்பா, எனக்கு பசியும் இல்லை ஒரு மசியும் இல்லை போங்கய்யா. ஏன்னா பொம்பளை பிள்ளை வச்சு தொழில் பண்ணிட்டீங்களா எல்லாம் சேர்ந்துக்கிட்டு? தொண்டைக்கு நல்லது. எப்பா நான் அந்த இடத்துல வியாபாரம் பார்த்து வரும்போது வெறும் இந்த நீ புளிய மரத்து பொந்தல் எடுத்த மாதிரியே இருக்குதுயா.
ம்.
அதனால
புளிய மரத்து பொந்துல.
ஆமா
ஆ.
ஒட்டக்கணும் பையா.
என்னடா மாத்தி சொல்ற?
இப்ப புளிய மரம் இல்லையா?
ஏய், புளிய மரம் இல்ல, முருங்கைக்காய்க்கு கை கால் முளைச்ச மாதிரி இடிச்சேன்னு சொல்லு.
அப்புறம் பார்த்தாதாங்க தெரியுமுங்க. அது நேத்து கூட ஞாபகத்துல இருக்கிறேன். நேத்து போனதே முருங்கை மரமா இருந்துச்சுயா, இப்ப முருங்கை காய் மாதிரி வந்திருக்குதா?
ம். ம்.
அதையும் பாத்துறோம், ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோமுங்க.
பாரு பாரு,
முருங்கைக்காயா?
அப்புறம்
ஏடே, முருங்கைக்காய்னாலும் பரவாயில்லடா, ஒவ்வொரு நாளைக்கு தண்ணி குளம் மாதிரி வந்துருக்காங்க.
எப்ப நான் சூத்துல பாக்கட்டா? உங்களை சூத்துல பாக்கட்டா?
சுத்தி பாடுறா,
ஏய் சூத்துல பார்த்தா நாரி பெருமையா.
சுத்தி பாடுறா கபதி.
சுத்தி பாக்குற, சுத்தி பாக்க, சுத்தி பார்க்கிறேன்.
அங்கிட்டு போகாத, அவங்க அப்பா அவனை அடிச்சுடுவாரு.
இல்ல இல்ல, இடுப்புல கட்டிருந்த பாவாடை அவங்க வந்துருச்சு போல. பிள்ளைக்கு இடுப்புல பாவாடை நிக்கல, இப்பதான் கட்ட உள்ள போயிருக்குது. லூசு முண்டை வாட்டு பாத்துக்கலாம் ரெண்டுல ஒண்ணு.
ஏண்டா ஏண்டா
என்ன
ஏ வா, ஏ தம்பி, வரும்போது வாயில அதை வச்சுட்டு வந்தியல்ல, அது யாரு கொடுத்தது?
பழமையா
உள்ள
கும்பராச கொடுத்தாரு.
கும்பராசு கொடுத்தாரா? ஒத்துக்கிறேன் ஐயா, ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
அப்பயே பொண்ணையாப்பா சொன்னாரு, வேணாண்டா காலையில குடுறா. இல்ல பரவாயில்ல, சின்ன பையன் நம்மள நம்பி வந்துட்டேன்,
ம்.
இது என்னடா அப்ப?
அட்வான்ஸா கொடுத்தாதான் இனிமேல் நாடகத்துக்கு வருவேன்னு.
சரி.
நான் கூட நிறைய பேர் கையில கொடுத்துருக்குறாங்க, ஆனா கும்பராசி விவரமா வாயில கொடுத்துட்டாரு.
ஆ. சரி.
இப்ப என்ன தம்பி, இது என்ன தம்பி?
இதே சீமி போன எம்பளமுங்க. இதுக்கு ஒரு விளக்கு இருக்குதுயா. அந்த பிள்ளை வரட்டுன்னு சொல்லிடுவா. சுத்துல பாக்கட்டாங்க, சுத்தி பார்க்கிறேன்.
இங்க வர்ற சுங்கிடி சிப்ப.
இந்த பொம்மையை எங்க இருந்து புடிச்சிட்டு வந்தீங்க?
தெரிஞ்சிருந்தா நான் கூட பப்புன்னு போட்டிருப்பேன்.
எப்பா ஏய் ஏய், இந்த பொம்மையை எங்கேயா புடிச்சிட்டு வந்தீங்க?
சாப்பிட்டேங்க.
சாப்பிட்டா நம்ம ஒண்ணு கேட்டா அது ஒண்ணு சொல்லுது. எங்க இந்த நாடகத்துல எத்தனை பப்புனு போட்டீங்க?
ஒரு பப்புன்னு தான்.
ஒரு பப்புனு. என்ன ரெண்டு பப்புனு நிக்கிறா?
ஆமா,
ஏன் அந்த தம்பி யாரு?
வண்டியில தாங்க வந்தேன்.
வந்தியா? ஏ தம்பி எந்த ஊரா?
ஏங்க நீங்க சாப்பிடல விரதமா?
சாப்பிட வரதாம்மா, லூசு முடியாது போல.
மைக் சரியில்லை பாத்துக்க.
மைக்கு சரியில்லை, மைக்கு சரியில்லை. இப்ப பேசி பார்ப்போம். தம்பி எந்த ஊர், எங்க இருந்தா வந்திருக்கு?
உங்க அப்பாவை காணுமா?
லூசு முடியா. எங்க அப்பா நல்லா தான் இருக்கிறாரு, மணப்பாறை இருக்காரு. எங்க அப்பா பார்த்து ஒரு மாதிரி ஆசை பேசாம இருந்தா சும்மா போறது இல்ல அந்த பக்கம். ஏ இந்த பையன் மாதிரி தெரியல இங்க. எந்த அந்த ஆம்பளை பையன் நெஞ்ச பார்த்தா ஒட்டி போய் இருக்கும் ஐயா. ஆனா இந்த ஆம்பளை பையன் நெஞ்சு மட்டும் வீங்கி இருக்குது. இந்த ஆம்பளை பையன் நெஞ்சில கையை விட்டு வாப்பா என்னதான் இருக்குது? எங்க எனக்கு பொண்ணு சொல்ல என்ன என்னை செவிட்டு முடியாது பையன் போல. ஆய் சாப்பிட்டியா?
உங்க அம்மாவை காணுமா?
இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த ஜோலியெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கிறேன். மரியாதை ஏன்ட்ட ஒரு ரவுண்ட் அனுப்பிட்டு நீ என்ன பண்ணிக்க?
என்னமோ சொல்ல வரேன் பாய் போய் நினைச்சா 50 கொடுப்பியா 100 கொடுப்பியா? 50
மைக்குக்கு வேலை வைக்காதீங்க.
நம்ம ஒன்லி இன்கம் தான்டா கொடுக்கறது கிடையாது.
50 தேவையில்ல. 50 50 50 50 வாய்ப்பு. உண்மைதான் உண்மைதான். அதுக்கு ஆமா சாமி, எது கேட்டாலும் ஆமா சாமி. நிம்மதி வேற என்ன பண்றது? ஹாய் சாப்பிட்டியா?
வண்டியில தாங்க வந்தேன்.
நீ வண்டிதான் எனக்கு தெரியும் முத்தா.
உங்க தம்பியை காணுமா? ஐயோ, இப்படி எல்லாத்தையும் தொலைச்சு விட்டு பரிதாபமா நிக்கிறீங்களே.
அப்படியே நினைச்சு ஓய் ஏமா இங்கிட்டு வாமா, இங்கிட்டு பார்த்தா அப்பயே நினைச்சு எங்க அம்மா சொல்லுச்சு, டேய் வேணாண்டா வேணாண்டா, கும்பராஜ குறுக்கால போறாரு, நாடத்துக்கு போகாதடா அப்படின்னு சொல்லுச்சு. அவர் வந்த நேரமா தெரியலே, இன்னைக்கு இந்த பிளேட் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஹாய் சாப்பிட்டியா?
காலையில தாங்க ஊருக்கு போவேன்.
ஹாய் சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. சரி காலையில ஊருக்கு போய் இருக்கட்டுமா? உங்க அம்மா பேர் என்னம்மா?
நீங்க இப்பயே போறீங்களா?